உலக நன்மைக்காக ஆண்டுதோறும் சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயிலில் மாசி மாத கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிறு வரை 28 நாட்கள் பச்சை பட்டினி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த நாட்களில் அம்மனுக்கு தளிகை அல்லது நைவேத்தியம் இல்லை. துள்ளுமா, நீர்மோர், கரும்பு, பானகம், இளநீர் போன்ற திரவப் பொருட்களே படைக்கப்படும். இதன் நேர்த்தியாக அம்மனுக்கு பூக்களால் அபிஷேகம் செய்யப்படும். இது பூச்சொரிதல் என அழைக்கப்படுகிறது. சமயபுரம் மாரியம்மன் கோயில் மாரியம்மன் கோயில்களின் தலைமை பீடமாக விளங்குகிறது. பக்தர்கள் அம்மனை வணங்கினால் அவர்கள் சங்கடங்கள் நீங்கும் என்று நம்பிக்கை. சக்தி தலங்களில் மிக முக்கியமானதாக கருதப்படும் இந்த கோயில் மிக தொன்மையான வரலாறு கொண்டது. இங்கு மகா மாரியம்மன் அஷ்டபுஜங்களுடன் அருள்பாலிக்கிறார். இது வேறு எந்த மாரியம்மன் கோயிலிலும் காண முடியாதது. மேலும் உற்சவ மூர்த்தியின் திருமேனியில் ஆயிரக்கணக்கான கண்கள் உள்ளன. இது இத்தலத்தின் சிறப்பை வெளிப்படுத்தும் அற்புதமான அம்சம். தட்சன் யாகத்துக்கு சென்ற தாட்சாயணியை தூக்கி சிவபெருமான் ருத்ரதாண்டவம் ஆடியபோது அம்மனின் திருக்கண் இப்பகுதியில் விழுந்ததால் இந்த திருத்தலத்திற்கு கண்ணனூர் என்ற பெயர் புராண காலம் தொட்டே இருந்து வருகிறது. ஸ்ரீரங்கநாதரின் தங்கை சமயபுரம் மாரியம்மன் அண்ணன் ஸ்ரீரங்கநாதரை போன்றே சுதையினாலான சுயம்பு வடிவமாக 27 நட்சத்திரங்களின் ஆதிக்கங்களையும் தன்னுள் அடக்கி 27 எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டை செய்து இத்தலத்தில் மகாமாரியம்மன் அருள் பாலிப்பது தனிச்சிறப்பு ஆகும். அம்மனின் சுயம்பு திருமேனியில் நவக்கிரகங்களை உள்ளடக்கி நவ சர்ப்பங்களாக தரித்து அருள் பாலிப்பதால் அம்மனை தரிசனம் செய்வதன் மூலம் ராகு கேது தோஷம் மட்டுமல்லாது நவகிரக தோஷங்களும் நீங்கும் என்று ஐதீகம். தேவர்களை இம்சித்த மகிஷாசூரனை புரட்டாசி மாதம் 9 நாட்கள் தவமிருந்து வதம் செய்தார் அன்னை ஆதிபராசக்தி. மகிஷாசூரனை வதம் செய்த பாவம் தீரவும் தன் கோபம் தணியவும் சோழ வளநாட்டின் தலைநகர் திருச்சிக்கு நேர்வடக்கே காவிரி வடகரையில் வேம்பு காட்டில் கௌமாரி என்று பெயர் பூண்டு சிவப்பு நிறம் கொண்டு மஞ்சள் ஆடை தரித்து உடல் முழுவதும் வாசனை புஷ்பங்களால் மலை போல் குவித்து உண்ணா நோன்பிருந்து பல ஆண்டு காலம் தவம் செய்து அதன் பயனாக சாந்த சொரூபிணியாக சர்வரட்சகியாகி மாரியம்மன் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். இந்த புராண வரலாற்றின் அடிப்படையில் தான் சமயபுரம் மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம் இருந்து உலக ஜீவன்களை ரட்சித்து வருகிறார். நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அந்த சமயபுரம் மாரியம்மனை நினைத்து நாம் தான் விரதம் இருக்க வேண்டும். ஆனால் உலக மக்களின் நன்மைக்காக சமயபுரம் மாரியம்மனே 28 நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய திருவிழாதான் இந்த சமயபுரம் மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம்.